வணக்கம் நேர்களே. கனேடிய அரசினுடைய ஒரு சில முடிவுகள் காரணமாக விசா வழங்குதல்கள் தொடர்பாக கொண்டுவரப்பட்ட சில இறுக்கமான சட்ட நெறிமுறைகளின் காரணமாக கனடாவுக்குள்ளே வருகின்ற வெளிநாட்டு மாணவர்களினுடைய எண்ணிக்கை கணிசமாக வீழ்ந்திருக்கின்றது. ஏறக்குறைய 200 மில்லியன் டாலர்ஸ் வரை இழப்பு ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக கியூபெக் மாகாணத்திலே மட்டும். கியூபெக்கில் இருக்கின்ற 7 பல்கலைக்கழகங்கள் 2025 தொடக்கம் 2026 கல்வியாண்டிலே பெரும் சிக்கல்களை எதிர்நோக்க இருக்கின்றார்கள். ஏறக்குறைய 200 மில்லியன் டாலர்ஸ் இழப்பு என்பது அவர்களுடைய ஆபரேஷன் கொஸ்டை கூட கவர் பண்ண முடியாத ஒரு சூழலிலே நிறுத்திவிடும். ஏற்கனவே இந்த பல்கலைக்கழகங்களுக்கான அரசினுடைய ஆதரவு போதுமானதாக இல்லை என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கின்ற சூழ்நிலையிலே பிரித்தானியாவைப் போலவே கனடாவும் சர்வதேச மாணவர்கள் மீது கடுமையான கட்டுப்பாடுகளை விதித்து வருகின்றது. இதன் காரணமாகத்தான் இந்த வெளிநாட்டு மாணவர்களுடைய ஆர்வம் குறைந்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையிலே தற்போது ஆட்சியும் மாறி இருக்கின்றது. லிபரல்ஸை பொறுத்தவரையிலே எப்போதுமே வெளிநாட்டவர்கள் உள்ளே வருவதற்கு ஓரளவுக்கு கதவுகளை திறந்துதான் வைத்திருந்தார்கள். ஆனால் அவர்களாலே கனடாவினுடைய பொருளாதாரம் அடிவாங்கும் என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு வருகின்ற போது அதை ஒரு இறுக்கத்துக்கு கொண்டு வந்தார்கள். ஆனால் இப்போது பொருளாதாரம் நேரடியாக பாதிக்கப்படும் என்கின்ற போது, இது கியூபெக்ல மட்டும்தான் இந்த பிரச்சனை அப்படின்னு சொன்னா ஒட்டுமொத்தமாக கனடா முழுவதும் பார்க்கின்ற போது அது பல பில்லியன் டாலர்ஸ் பெறுமதியான இழப்புகளை ஏற்படுத்தும். ஆகவே பொருளாதார ரீதியாக இது ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தும் என்று சொன்னால் நிச்சயமாக கனடா மீண்டும் மாணவர்களுக்கான விசா கொள்கைகளை மாற்றுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றது. ஆகவே ஏனைய விசாக்கள் இறுக்கமாகினாலும் கூட மாணவர் விசாக்கள் மீண்டும் இலகுபடுத்தப்படுவதற்கு வாய்ப்புகள் மிக அதிகமாக இருப்பதாகத்தான் நம்பப்படுகின்றது. கனடிய விசா மற்றும் வேலைவாய்ப்பு தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அதே போல கனடிய வேலைவாய்ப்பு செய்திகளுக்கான நம்முடைய பிரத்யேக வாட்ஸ்அப் குழுவிலும் இணைய விரும்பினால் இணைந்து கொள்ளுங்கள் நேயர்களே. இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனிலே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நன்றி.